Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கு. இன்றைய தினம் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சஷ்டி திதி காலை ஏழு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து தேய்பிறை சப்தமி திதியானது நாளைய தினம் அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு உத்ராடம் நட்சத்திரம் நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து திருவோணம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சாத்தியம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஏழு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பத்திரை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிறத விட நாளைய தினம் குரு பெயர்ச்சி என்பது நடக்கிறது. அதனை நினைவூட்டுகின்ற விதமாக இன்றைக்கே சொல்கிறோம். நாளைய தினம் அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று நாளைய தினம் குரு பெயர்ச்சி என்பது மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடத்திற்கு சம்பவிக்கிறது. மேஷ ராசியிலிருந்து குருவானவர் ரிஷப ராசியை நோக்கி செல்கிறார். ரிஷப ராசிக்குள்ளே குரு நாளைய தினம் மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடத்திற்கு நுழைகிறார். நாளைய தினம் குரு பெயர்ச்சி என்பதால் எல்லோரும் அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று குருவினை வழிபட்டு அவருடைய அனுகிரகத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டியது. சரி, இன்றைய தினம் சென்னையை பொறுத்தவரை சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபது நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பனிரெண்டு மணி ஏழு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. அந்த நேரத்திலே நாம் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்யலாம். இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது சென்னையை பொறுத்தவரை மாலை மூன்று மணி பதிமூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. குளிகை காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் சொல்லி பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்திற்கு தினாந்தம்னு கொடுத்திருக்கா. இன்றைய தினம் சூலம் என்பது வடக்கே சூலம், அது கூட பகல் பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை அந்த சூல தோஷம் என்பது இருக்கிறது.
அதற்கு பரிகாரமாக பால் அருந்துவிட்டு பயணிக்க வேண்டியதுன்னு சொல்லி அந்த சூல சாஸ்திரமானது நமக்கு சொல்கிறது. சரி, இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, மணிவண்ணன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சார் கொன்றால் பாவம் தின்றால் போச்சு அப்படின்னு சொல்றா, கொன்னா பாவம் தின்னா போச்சுன்னு சொல்லும் பொழுது அசைவ உணவு உட்கொள்ளும் நாளில் ஆலயத்திற்கு செல்லக்கூடாது என்கின்ற ஒரு கருத்து நிலவுகிறது, இது சரிதானா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருக்கிறது. முதல்ல இது உணவு அப்படிங்கிறத பார்ப்போமே. இந்த உணவுக்கும் இந்த மாதிரி இந்த கோவிலுக்கு போறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆலயத்திற்கு எதுக்காக செல்வோம்? ஒரு பக்தி உணர்வு என்பது வர வேண்டும் என்பதற்குத்தானே. நம்ம வந்து நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குன்னு சொன்னா அது நீங்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைக்காக செல்வோம். அப்படி இல்லைன்னா கூட எல்லாமே நல்லபடியா இருந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து நான் இது போல நல்லபடியா இருக்கணுங்கிற ஒரு பிரார்த்தனைக்காக போவோம். இது போக ஊர் மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லாருமே நல்லபடியாக வாழ வேண்டும், மழையெல்லாம் நல்லா பொழியணும், எல்லாரும் வயிறார சாப்பிடணும்னு சொல்லி ஒரு பொதுவான பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு தானே போவோம். ஆக பக்தி உணர்வு என்பது மேம்பட்டு இருக்கும் பொழுதுதான் நம்ம ஆலயத்துக்கு போவோம். அல்லது ஆலயத்துக்கு போகும்போது நமக்கு பக்தி உணர்வு என்பது மேம்பட வேண்டும் அல்லவா? இந்த உணர்வு என்பது எப்படி கிடைக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது இந்த உணர்வு அப்படிங்கிறது உணவின் மூலமாகத்தான் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எதை சாப்பிட்றோமோ அதுதான் நமக்கு உணர்ச்சியாக வரும். உணவுக்கும் உணர்வுக்கும் நடுவுல ஒரு இரன்னா மட்டும்தானே, அந்த இற போட்டோம்னா உணர்வு ஆயிடுறது. ஆக உணவிலிருந்து தான் உணர்வு என்பதே கிடைக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது உணர்வு அப்படின்னு சொல்லி வரும் பொழுது நம்ம அந்த ஃபீல் பண்றோம்னு சொல்றோம் இல்லையா, குணங்கள்னு கூட வச்சுக்கலாமே. மூன்று விதமான குணங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது. என்னென்ன குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாத்வீகம், தாமசம், ராஜசம்னு சொல்லுவா. சாத்வீக குணம் என்பதுதான் பக்திக்கு முக்கியம். இந்த சாத்வீக உணர்வினை தரக்கூடிய உணவினை உட்கொண்டு விரதங்களை மேற்கொள்ள வேண்டும் அல்லது ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றது. சார் சாப்பிட்றது எப்படி சார் நம்முடைய உணர்வை மாத்தோம்? நீங்க சும்மா லாஜிக்கா சொல்லுங்க. நான் எதை சாப்பிட்டாலும் நான் நல்ல மனுஷன் தானே, நான் எல்லோரும் நல்லா இருக்கணும் தானே நினைப்பேன், நான் நான்வெஜ் சாப்பிட்டா என்ன, நீங்க சொல்றது சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் விவாதம் செய்யலாம். அழகா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், புரிஞ்சுக்கலாம். அதாவது உணவுதான் உணர்வினை கட்டுப்படுத்துகிறது அப்படிங்கிறதுக்கு இந்த பொங்கல் சாப்பிட்றதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? நம்ம எல்லாருமே ஜோக்கா சொல்லுவோம், பொங்கல் சாப்பிட்டா என்ன வரும், ஒரு மாதிரி மயக்கமான ஒரு சூழல்ல இருப்போம் தெரியுமா, ஒரு சுறுசுறுப்புங்கிறது குறைஞ்சு போயிருக்கும் தெரியுமா. ஜென்ரலாவே இப்ப காலையில யாரோ ஒருத்தர் ஆபீஸுக்கு வரான்னு சொல்லும் பொழுது அவர் ஏதோ தூங்கி தூங்கி வழியிறாரு, இல்ல ஒழுங்கா வேலை செய்யல, இல்ல ஸ்கூலுக்கே ஒரு பையன் வரான், அவன் வந்து ஃபர்ஸ்ட் பீரியட்ல தூங்குறான்னு சொன்னா டீச்சர் என்ன கேட்பா அல்லது ஆபீசர் என்ன கேட்பாங்க, என்னப்பா காலையிலேயே பொங்கல் சாப்பிட்டு வந்துட்டியான்னு கேட்பாங்க தெரியுமா. எதற்காக? அந்த பொங்கல் என்பதை சாப்பிடும் பொழுது அந்த உணவின் மூலமாக நமக்கு ஒரு மயக்கமான ஒரு நிலை, அதாவது ஒரு மாதிரியான மந்த நிலை தோன்றும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்பொழுது அப்படின்னு அழகா புரிஞ்சுக்கலாம் இல்லையா? நம்ம சாப்பிடுற உணவு தான் நமக்கு உணர்வினை தருகிறது அப்படிங்கிறத நல்லாவே புரிஞ்சுக்கலாமே. அந்த மாதிரி தான். ஆக அசைவ உணவு சாப்பிடும் பொழுது என்ன வரும்னு கேட்டா ஒரு ராஜச குணம், ஒரு வீரம், ஒரு வேகம், ஒரு கோபம் என்பதுதான் தலைக்கு மீறி நிற்கும். இது போன்ற இந்த ராஜச குணத்தோடு ஆலயத்திற்குள் செல்லக்கூடாது என்பதனால்தான் இப்படி சொன்னார், நீ ஆலயத்துக்கு போற நாள்ல அசைவம் சாப்பிடாதே அப்படின்னு சொன்னார். அசைவத்தை மாத்திரம் சொல்லவில்லை, சைவ உணவிலே கூட ஒரு சில பண்டங்களை தவிர்க்க வேண்டும் சொல்லி நம்முடைய சாஸ்திரம் சொல்றது. ஒரு விரத நாள் அப்படின்னு சொல்லி வந்தா வீட்டுல ஏதோ ஒரு விரதம் அல்லது ஒரு பூஜை அல்லது நம்மளே கோவிலுக்கு போறோம்னு சொன்னா கூட எது போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும் தெரியுமா? வெங்காயம், பூண்டு, முருங்கைக்காய், முள்ளங்கி இது போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும் சொல்றார். இந்த வெங்காயம், பூண்டு, முருங்கைக்காய், முள்ளங்கி எல்லாம் சாப்பிடும் பொழுது நம்முடைய உடம்பிலே அந்த அளவுக்கு அதிகமாக இந்த காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்கள் போன்ற அந்த உணர்வுகள் பெருக்கெடுக்கின்றன அப்படின்னு சொல்றார். ஆக இது போன்ற உணவுகளை வெங்காயம், பூண்டு, முருங்கைக்காய், முள்ளங்கி ஆகியவற்றை சைவர்களாக இருந்தாலும், அதாவது சைவ உணவினை அருந்துபவர்களாக இருந்தாலும் இவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் சொல்றார். ஆக உணவிற்கும் உணர்விற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதால், இது பக்திக்கு இடையூறாக இருக்கும் என்பதால், பக்தியிலே பங்கம் என்பது வந்துவிடும் என்பதால் தான் இது போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். நம்ம அந்த மாதிரி அசைவ உணவோ இல்லை நான் சொன்ன இந்த வெங்காயம் பூண்டுலாம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகும் பொழுது நம்முடைய சிந்தனை என்பது அந்த இடத்திலே ஒருமுகப்படாது. இறைவனின் பால் சிந்தனையை செலுத்த வேண்டிய நாம் என்ன பண்ணுவோம்னு சொன்னா அங்க வர்றவாளெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். அவன் எப்படி இருக்கான் பாரு, கழுத்து நிறைய நகையை போட்டுன்னு வந்திருக்கான், இவன் எப்படி இருக்கான் பாரு, பிச்சைக்கார மாதிரி இருக்கான்னு சொல்லி மற்றவர்கள் மீதுதான் நம்முடைய கவனம் செல்லுமே தவிர நம்ம என்ன பர்பஸ்க்காக கோயிலுக்கு போறோமோ அந்த பர்பஸ்ங்கிறது சால்வ் ஆகாது. அப்படிங்கிறதுனாலதான் இது போன்ற உணவுகளை இந்த விரத நாட்களிலும் ஆலயத்திற்கு செல்லும் பொழுதும் தவிர்க்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.